தமிழாளும் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இந்த பசும்பொன் பாண்டியன் அப்படின்றவர் தென்னகம் விஷ்ணு மற்றும் மாரிதாஸை போட்டு தகாத வார்த்தைகளில் ரொம்ப அநாகரிகமாக பேசின்னு இருக்காரு. என்ன விஷயம்னா, நிக்கிதா, அதாவது நீங்கள் அந்த அஜித்குமாரோட மரணத்துக்கு காரணமான நிக்கிதான்ற பெண்மணிக்கு பசும்பொன் பாண்டியன் தான் தொடர்ந்து வழக்கறிஞராக இருந்துட்டு வராரு. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் பாண்டியன் இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்ட்டு மாரிதாஸும் தென்னகம் சார்ந்த விஷ்ணு, நாம் தமிழர் கட்சி தென்னகம் விஷ்ணுவும் வந்து இதை எடுத்து அவங்களோட வலையொலிகளில் போடும்போது, ஒன்று அவர் நான் அந்த வழக்கறிஞர் நான் இல்லை அப்படின்னா நான் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அது மீறி இவங்க அவதூறு பரப்பியிருந்தாங்கன்னா, நீ சட்டம் படித்த ஒரு வழக்கறிஞர் தானே, நீ என்ன பண்ணிருக்கணும்? சட்ட ரீதியாக அவங்க மேலே அவதூறு வழக்கை போட்டு அந்த என்ன சட்ட ரீதியாக பண்ணியிருந்தாலும் அது வந்து பாராட்டுக்குரியது, அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அதை விட்டுட்டு பொது தளத்தில் யூடியூப் சேனலில் இன்னும் ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்துக்கின்னு அவர்களை தரைக்குறைவா அவங்க வீட்டு பெண்களை நீ இவங்களுக்கு கொடுத்தியா, நீ பொண்ணு நாம் தமிழர் கட்சினாலே வந்து கூட்டி கொடுக்குறவன், நாம் தமிழர் கட்சினாலே அவன் வீட்டு பெண்ணை விடுறவன் அப்படின்னு பேசுகிற ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியாக இருக்கிறாரு. இப்போ பாருங்க, இந்த பசும்பொன் பாண்டியன் யாரு? இந்த பசும்பொன் பாண்டியன் இதுக்கு முன்னாடி ஒரு கேஸில் இதே போல ஒரு வழக்கில் வந்து அவர் வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்து சென்ற நிர்மலா தேவி. இந்த நிர்மலா தேவி ஆளுநருக்கு இதில் வந்து இந்த வழக்கில் வந்து சம்பந்தம் இருக்கு. இந்த நிர்மலா தேவியை ஓராண்டு போராடி ஜாமீன் பெற்றுக் கொடுத்தவர் இந்த பசும்பொன் பாண்டியன். இவர் வழக்கறிஞர், வெறும் வழக்கறிஞர் இல்லை, ஆன்டி அட்வொகேட். இவர் பண்றது எல்லாமே ஆன்டிங்களுக்கான வேலை தான். இந்த ஆள் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நிர்மலா, இப்போ நிக்கிதா, இந்த மாதிரி ஒரு மாதிரியான பெண்களுக்கான வழக்கறிஞராக இருக்காரு. இவரை வந்து பசும்பொன் பாண்டியன் ஆன்டி பாண்டியன் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து இந்த மாதிரியான பெண்களோட, இந்த தவறான பெண்களோட வழக்குகளில் இன்வால்வ் ஆகி அவங்கள மீட்டெடுக்கிறத இவர் நல்ல மனுஷன். நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்களை கேட்குறாரு, நீங்கள்லாம் கூட்டி கொடுக்குறவங்க, உங்கள் வீட்டு பெண்களை வந்து இந்த மாதிரி கூட்டி கொடுக்குறாங்க, ரொம்ப கேவலமாக பேசியிருக்கான். நல்லா பார்த்துங்க, கூட்டி கொடுக்குற நிர்மலா தேவிக்கு சொம்பு தூக்கி விளக்கு பிடிச்சி வெளியே கொண்டு வந்த, ஜாமீனில் கொண்டு வந்த இந்த பசும்பொன் பாண்டியன் இவன் இந்த வேலையை செய்கிறானா, இல்லை நாங்கள் நாம் தமிழர் கட்சி ஆட்கள் செய்கிறாங்களா? மிகவும் வன்மையான கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறோம் பசும்பொன் பாண்டியன் அவர்களுக்கு. பசும்பொன் பாண்டியன் இந்த விஷயத்துல, நிக்கிதா விஷயத்துல 10 ஆண்டுகளுக்கு முன்பு நிக்கிதாவால் ஏமாற்றப்பட்டவங்க, அரசு வேலை வாங்கி தரேன்ட்டு திமுக இருக்க ஒரு நபர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு. அதற்கு ஆதரவாக தான் இந்த பசும்பொன் பாண்டியன் உள்ள இருக்காரு. நிக்கிதா, பசும்பொன் பாண்டியன், இந்த பசும்பொன் பாண்டியனுக்கு மேல இருக்க அந்த திமுக ஆள் யாரு, அந்த சார் யாரு, எதுக்காக பசும்பொன் பாண்டியன் இவ்வளவு பண்றாரு? சரி, பசும்பொன் பாண்டியனை விடுங்க, நிக்கிதாவை காப்பாற்றுவதற்கு திமுக அரசுக்கு என்ன காரணம் இருக்கு? ஏன் நிக்கிதாவை காப்பாத்துறாங்க? எத்தனை வந்து அரசு ஊழியர்கள் மேல, பெண் ஊழியர்கள் மேல, அதாவது ஆசிரியர்கள் மேல வழக்கு போட்டு இருக்கு. எவ்வளவு பேர் போராட்டம் பண்ண நீ தூக்கி போய் உள்ள சிறைப்படுத்தியிருக்க? எவ்வளவு ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் பண்ணும்போது எத்தனை பெண்கள் நீங்க சிறைப்படுத்திருக்கீங்க? அது மட்டும் இல்லாம நர்ஸு, செவிலியர்கள் அவங்க வந்து பணி நிரந்தரம் கேட்டு போராடும் போது நீங்க சிறைப்படுத்திருக்கீங்க. இத்தனை குடும்ப பெண்கள் மீது வழக்கு பதிந்த இந்த அரசு, திமுக அரசு, ஏன் நிக்கிதா மேல வழக்கு பதியல?
இந்த நிக்கிதாக்கு எதுக்கு பசும்பொன் பாண்டியன் பின்னாடி வந்து நிற்கிறாரு? நிர்மலா தேவிக்கு பசும்பொன் பாண்டியன் என்ன காரணத்துக்காக நின்னாரோ அதே காரணத்துக்காக நிக்கிதாக்கு நிற்கிறாரு. இந்த பசும்பொன் பாண்டியன் திமுகவோட இன்னொரு ஏஜென்ட் இருந்தாலும் இவர் வழக்கறிஞர் இல்லை, வெறும் வழக்கறிஞர் இல்லை. இந்த மாதிரி பெண்களுக்கு, இந்த மாதிரி தவறான பெண்களுக்கு வாதாடுற வக்கீல் இந்த ஆள். இந்த ஆள் வந்து பேசுறாரு, முன்னாடி பெரியார் சிலை இருக்கு, இவர் பேசுறாரு. இவர் மேல வந்து தென்னகம் விஷ்ணு மாரிதாசுக்கு சொன்ன கம்ப்ளைண்ட், யார் யார் ஏமாற்றப்பட்டார்களோ, யார் யார் புகார் அளித்தார்களோ அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது. அந்த புகார் ஒண்ணு, நான் அந்த பசும்பொன் பாண்டியன் இல்லை, இன்னொரு வழக்கறிஞர் இருக்காரு, அந்த பசும்பொன் பாண்டியன் தான் இருக்கும், நான் இல்லைன்றாரு. திரும்பவும் தென்னகம் விஷ்ணு என்ன பண்றாரு, அண்ணன் முத்துப்பாண்டி அணுகி, மாநில ஒருங்கிணைப்பாளர் முத்துப்பாண்டி அணுகி, அண்ணன் இது போய் என்னன்னு பாருங்கன்னும் போது அண்ணன் முத்துப்பாண்டி நேரடியாக போய் பாதிக்கப்பட்டவரை பார்த்து பசும்பொன் பாண்டியன் போட்டோவை காட்டி இவர் தான் உங்களை மிரட்டினாரானா ஆமான்ட்டாரு. இப்ப பசும்பொன் பாண்டியன் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு? இல்லைன்னு போறாரா? நிக்கிதா மேட்டர்ல முன்னாடி முந்தி கொண்டு வந்து காணொலி போட்டவர் பசும்பொன் பாண்டியன். இப்ப அவர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு ரொம்ப கொதி தெரிஞ்சு போய் பேசுறாரு. உன் மேல தப்பு இல்லையா? ஆபாசமா பேச வேண்டியது இல்லையே, அறுத்து போட்ட பன்னி மாரி பேசுறிய, பன்னிக்கு பிறந்த பன்னி அண்ணன் சீமான நீ என்னன்னடா பேசுகிற அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அண்ணா உனக்கு இலகமா என்ன, சின்ன பசங்கன்னா சின்ன பசங்க தான்டா பெரிய பெரிய ஆட்களை கவுத்து இருக்கிறது, பெரிய பெரிய மாவீரர்களை கவுத்து சின்ன சின்ன பசங்க தான். அப்படியே பெரிய என் வரலாறு தெரியுமான்ற உன் வரலாறு காரி துப்புன வரலாறா இருக்கு. நிர்மலா தேவிக்கு சொம்பு தூக்கணும் தானே நீ, நிர்மலா தேவி இந்த வழக்குல இருந்து எடுத்தவன தானே நீ சொல்ற. ஆமா நான் மிரட்டுவேன், யாரை மிரட்டுவேன்? தமிழுக்கு எதிராக யார் பேசினாலும் மிரட்டுவேன். முன்னாடி இருக்க பெரியார் இருக்கார்ல, ஈவேரா இருக்கார்ல, அந்த ஆளு தமிழை சனியன்னு சொல்லியிருக்கான். அவன் கொள்கையை நீ ஏத்துக்கிறியா? நீ பெரியாரை மிரட்டுறியா? இன்னொன்னு சொல்ற, தமிழர் பண்பாட்டுக்கு தமிழர் கலாச்சாரத்துக்கு எதிராக யார் இருந்தாலும் நான் மிரட்டுவேன்ற. தமிழர் பண்பாடு தமிழர் கலாச்சாரம் ஈவேரா சிலை முன்னாடி வச்சிருக்கிய, நீ பேசும்போது முன்னாடி ஈவேரா சிலை வச்சிருக்கல, அவர் சொல்றாரு பெண்கள் தங்கள் கருப்பையை அறுத்தெறியுங்கள், தாலியை அறுத்தெறியுங்கள். அப்போ அவர் தமிழர் பண்பாட்டுக்கு தமிழர் கலாச்சாரத்துக்கு எதிராக தானே பேசுறாரு. ஒரு பெண் ஆசைப்பட்டு இன்னொருத்தன் கூட போலான்றது வந்து தமிழர் கலாச்சாரமா? நீ ஈவேரா ஏத்துக்கிறியா? அந்த திராவிடத்துல தான் நீ இருக்கிறியா? நீயே ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்க. முன்னாடி பெரியார் சிலையை வச்சுக்கின்னு தமிழர் கலாச்சாரத்தை காப்ப, தமிழர் பண்பாட்டை காப்பான்ற. நான் கேட்கிற ஈவேரா, பெண்கள் பெண் அடிமைத்தனத்தை ஒழித்தவர், பெண் விடுதலை போராளின்ற இதே ஈவேரா பெண்கள் வந்து கருப்பையா இருக்கணும், கர்ப்பப்பையா இருக்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, ஏன் ஆண்கள் வந்து கருத்தடை ஆபரேஷன் பண்ணிக்க வேண்டியதானு சொல்ல வேண்டியதானே? அவருக்கு தான் ஒரு ஆண், ஆண் என்றால் அதை பண்ணக்கூடாது, பெண்கள் தான் கர்ப்பப்பையா இருக்கணும், இவர் தான் பெண்ணிய விடுதலை போராளியா? இந்த ஈவேரா தான் வந்து பெண்ணிய விடுதலை போராளியா? இவருக்கு தான் நீ முட்டு குத்துன்னு இருக்கா? இரும்புக்காரம், இரும்புக்காரம், இந்த திராவிட மாடலுக்கு நீ சப்போர்ட் பண்றன்ற இந்த திராவிட மாடலோட இரும்புக்காரம், இந்த இரும்புக்கரம் எத்தனை கொள்ளையடிப்பவர்களை, கொலை செய்கிறவர்களை, பாலியல் வன்கொடுமை செய்கிறவர்களை, எத்தனை லஞ்சம் ஊழல் செய்கிறவர்களை, எத்தனை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான துன்புறுத்திய நபர்கள் எத்தனை பேரை தண்டிச்சிருக்கு, கஞ்சா வித்தவன் எத்தனை பேரை தண்டிச்சிருக்கு. ஆனா இந்த இரும்பு கரம் ஏழை எளிய மக்களை, அதிகாரமற்ற மக்களை நசுக்கிறதுக்கு தான் இந்த திராவிட மாடலோட இரும்பு கரம் வந்து பயன்பட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு வச்சுக்க பசும்பொன் பாண்டியன், நீ ஒரு வாரிய மெம்பர் ஆகிறதுக்கோ, ஒரு வாரியத்துல ஒரு பதவிக்காகவோ, இல்லை நீ ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காகவோ ஒரு ஆட்டையை போடுற, ஒரு துண்டை போடுறன்னு நல்லா தெரியுது. உன்னோட முழு எஸ்டிடி, உன்னோட வரலாறு உனக்கு உன்னை வந்து ஃபுல்லாக தோண்டி எடுத்துன்னு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியாளுங்க. நீ சுயேட்சை எம்எல்ஏவா நின்று இருக்க, உன் மேலே எத்தனை வழக்கு இருக்கு, என்ன வழக்கு? நான் சொல்றேன், நான் அப்பவே என்ன தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பார்த்தவன். அது என்ன வழக்கு உனக்கு? ஆயுள் தண்டனை வழக்கு உனக்கு தயாரா இருக்கு. நீ மேல்முறையீடு போயினே இருக்க. அதுல இருந்து உன்னை காத்துக்கொள்றதுக்காக திமுக முட்டு குத்துன்னு இருக்க. அது தொடர்ந்து நிறைய வழக்கு இருக்கு. ஆயுதங்களோ வெடிப்பொருட்களோ பயன்படுத்தின வழக்கம் உன் மேல இருக்கு. நீ என்னமோ ரொம்ப யோகியத மாதிரி என் வரலாறு தெரியுமா, என் இது தெரியுமா அப்படின்னு பேசுற. திமுகலேருந்து வெளில வந்த நீ எதுக்கு வெளில வந்த? அதிமுகல போய் சேர்ந்த அப்போ நீ சொல்ற ஜெயா டிவியில ஜெயலலிதா கத்துக்கு என்னோட பேட்டியை தான் வந்து காட்டியிருக்காங்க. அந்த நேரத்துல உன்னோட தயவு அவங்களுக்கு தேவை. நீ அப்போ திமுகலேருந்து ஏதோ செஞ்சு அடி வாங்கி வெளில வந்திருக்க. திமுகல இருக்க உள்குத்தை உடைக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை, உன்னை பயன்படுத்தி இருக்காங்க. இப்போ ஏன் அதிமுகலேருந்து வெளில வந்த? அம்மையார் ஜெயலலிதாவை சாவை பற்றி, மரணத்தை பற்றி ஒரு நீதி விசாரணையே இல்லை, யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க அதிமுக ஆளுங்க. அதனால வெளில வந்துட்டேன். சரி, வெளில வந்துட்டேன், திமுக முட்டு கொடுக்குற, திமுக ஜெயலலிதாவோட மரணத்துக்கு காரணமாக தண்டிக்கிறேன்னு சொல்லி இத்தனை ஆண்டுகள் ஆகுது, ஆட்சி முடிய போகுது, தண்டிச்சுதா? அந்த திமுக எதுக்கு நீ முட்டு கொடுக்குற? அந்த திமுக நீ எதிர்த்தியா? ஒரு வார்த்தை பேசுனியா? நீ காசு வாங்கின்னு வேலை செய்யற ஒரு கூலி. நீ அட்வொகேட்னா யாரும் தெரியுமா? வக்கீல்னா யாரும் தெரியுமா? நியாயத்து பக்கம் நிற்கணும். நீ ஒவ்வொரு மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டுற ரவுடி நீ. நீ வந்து நான்
அவர் பகிரங்கமா வந்து கொலை மிரட்டல் விடுற மாதிரி தான் இருக்கு.
ஆமா நான் பார்த்தேன், அவர் வந்து தென்னக விஷ்ணு, நீ உன்னை அவ்வளவுதான், நான் தூக்கி மெரிச்சிடுவேன், உன்னை பிதிக்கிடுவேன், உன்னை நசுக்கிடுவேன்ற நீ வாழ் வந்து பாரு. நீ அவன் பையன் அவன் இருக்கிற ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு ஒரு அடி அடிச்சா நீ செத்துருவ. நீ வந்து கொலை மிரட்டல், நீ வழக்கறிஞர்ன்ற, மிகப்பெரிய தெளிந்த வழக்கறிஞர், மிகப்பெரிய வழக்குகளில் போய் நீ வாதாடுறன்ற, என் வரலாறு தெரியுமான்ற, ஒரு பொது ஊடகத்தில் உட்காந்துன்னு கொலை மிரட்டல் விடக்கூடாதுன்னு உனக்கு தெரியல. சட்டத்துக்கு வழக்கறிஞர் யாரு? சட்டப்படி தன் வாழ்க்கையை வாழ்றவன் தான் வழக்கறிஞர். நீ எந்த விஷயத்துல சட்டப்படி வாழ்ந்திருக்க? நிர்மலா தேவிக்கு நீ எதனால முன்ஜாமீன் எடுக்க போன? நிர்மலா தேவிக்கு எதுக்கு ஜாமீன் வாங்க போன? அதுக்கான உண்மையான காரணத்தை தைரியம் வந்தால் நீ வெளியீடு பார்க்கலாம். அண்ணன் சீமான் மேல உனக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவர் மேல அவரோட வளர்ச்சி பார்த்து உன் பொறுத்துக்கல. திமுக உன்னை ஏவி விடுது, ஏவல் நாய் நீ. நீ வந்து திமுக என்ன பண்ற? நாம் தமிழர் கட்சிக்காரனை கூட்டி கொடுக்குறவன் என்ன பேச்சு? யார் கூட்டி கொடுக்குறா? நிர்மலா தேவிக்கு கூட்டி கொடுத்த நிர்மலா தேவிக்கு சொம்பு தூக்குற விளக்கு ஏத்தவன்டா நீ. நீ வந்து நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டியா? உனக்கு இது கடைசி வாய்ப்பு, கடைசி எச்சரிக்கை. ஒழுங்கா இருந்துக்கணும். அடுத்தடுத்த காணொலிகளில் உன்னை பத்தி எல்லா விஷயங்களும் நாங்கள் வந்து தேடி எடுத்துன்னு இருக்கோம், தோண்டி எடுப்போம். நிக்கிதா விஷயத்துல நீ பண்ண ஒவ்வொரு தவறுக்கும் நீ கண்டிப்பா அனுபவிப்ப. சட்ட ரீதியாக உன்னை சந்திக்க நாங்கள் தயாரா இருக்கோம். நீ சரியான வழக்கறிஞர் இருந்தா சட்ட ரீதியாக எங்களை சந்திக்க நீ தயாரா இரு.